வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. எதிர்பார்த்தது போலவே நேற்றைக்கு தென் மாவட்டங்களில் மழைப்பிடிப்பை கொடுத்து கேரளாவிலே மழைப்பிடிப்பை கொடுத்த நிலையில இலங்கையில் இருந்த மழைப்பிடிவு தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு நள்ளிரவிற்கு பிறகு வந்து தற்பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவையும் இன்றைய மழைப்பொழிவு வரைக்கும் எவ்வளவு என்பதை பார்ப்போம். கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் 18 மில்லிமீட்டர், இது கிடைக்கப்பட்ட தகவல் மட்டும். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் 22 மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைய மழைப்பொழிவு, இன்றைக்கு அதிகாலை பொழிந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை துவரங்குறிச்சி 5 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குதுங்க. இன்றைக்கு அதிகாலையில் 45 மில்லிமீட்டர் துவரங்குறிச்சி மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரிச்சபுரம் 20 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நீடாமங்கலம் அருகே இருக்கக்கூடிய நீடாமங்கலம் ஒன்றியம் அரிச்சபுரம் மன்னார்குடிக்கு அருகே 20 மில்லிமீட்டர் மழை பொழிவு. இப்படி இன்றைக்கு மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா டெல்டாவிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தான் மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைக்கு மதியமும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு, இப்போது நல்ல மழைப்பொழிவு. அரிச்சபுரம் நேற்றைக்கு மதியம் பொழிந்த மழையாக இருக்கணும், இப்போது அதிகாலையில். பட்டுக்கோட்டை இன்றைக்கு அதிகாலை பொழிந்த மழை. அடுத்தபடியாக உதய மார்த்தாண்டபுரம் மற்றும் பழையபடி முத்துப்பேட்டை, அதிராமப்பட்டினம் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்று வட்டாரம், அதன் அப்படியே மணமேல்குடி மற்றும் ஆவுடையார் கோவில் அறந்தாங்கி பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது வழக்கம் போல. அதாவது புதுக்கோட்டை மாவட்ட தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதி பேராவூரணியை ஒட்டியுள்ள பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் நல்ல மழைப்பொழிவு பட்டுக்கோட்டை. மன்னார்குடியில் கூட இன்றைக்கு சற்று முன் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஒரு ஆங்காங்கே ஆங்காங்கே ஏற்ற இறக்கத்துடன் மேலவாசலில் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு சற்று குறைவாக, அதாவது 8 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு இன்றைக்கும் இதே போல் தாங்க. நம்ம நேற்றைக்கு என்ன சொல்லியிருந்தோம்? மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கிழக்கே வருவது தாமதமடையும், அதிகாலை மழை இருக்காது, கொஞ்சம் தாமதமாக 5 மணி அளவிலே கொடுக்கும் என்றோம். அதே போல இப்பொழுது கொடுக்க தொடங்கியிருக்கு தாமதமாக. நேற்றைக்கெல்லாம் 3 மணிக்கெல்லாம் டெல்டா மாவட்டங்களோட தெற்கு பகுதியில் கொடுத்தது கொஞ்சம் தாமதமாக 5 மணிக்கு வந்திருக்கு. இது பொழுது விடியும் நேரம் கூட மன்னார்குடி சுற்று வட்டாரம், நீடாமங்கலம் சுற்று வட்டாரம், அப்படியே வடுவூர் சுற்று வட்டாரம் என்று ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அதனை ஒட்டியுள்ள தஞ்சாவூர் மாவட்ட, இப்போ தஞ்சாவூர் மாவட்ட பகுதியிலிருந்து புதுக்கோட்டை போவோம். பேராவூரணி பகுதியிலிருந்து வடகாடு மற்றும் ஆலங்குடி, அதற்கு தெற்கே ஆவுடையார் கோவில் மற்றும் மணமேல்குடி போன்ற பகுதிகளுக்கு, மல்லிப்பட்டினம், சேதுபாபுச்சத்திரம் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும்.
மீண்டும் இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் அப்படியே நீடித்திருந்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் போய் காலையில் பொழிந்து விட்டு பிறகு அப்படியே செயலிழந்துடும். பிறகு வெயில் உயர்ந்துடும். வெயில் உயர்ந்துருந்தா நல்லா பாருங்க, அக்னி வரப்போகிறது, அக்னி வாட்ட போகிறது. இந்த கவலை தூசியும் வேண்டாம், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கூட வேண்டாம். ஏனென்றால் இந்திய மாநிலங்களிலேயே அதிகமான வெப்பமான பகுதியாக இருக்கக்கூடிய இடம் பாகிஸ்தான் பகுதி தான் இப்போ இருக்க போகுது. அதாவது வடமேற்கே அதிக வெப்பமும் தென்கிழக்கே குறைந்த வெப்பமுமாக இருக்கும். ஆகவே இலங்கையை ஒட்டிய கடலோர பகுதி மிக குறைவாக இருக்கும். அதாவது ஒட்டுமொத்த வங்க கடலோரமே குறைவாகத்தான் இருக்கும் வெப்பம். இனிமே அக்னி நட்சத்திர காலம் நெருங்கினாலும் வங்க கடலோரம் உயரழுத்தம் இருக்கிறது. உயரழுத்த காற்று உள்ளே நுழைந்து உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் அது அனலை கொண்டு போகும். கடற்கரையோரத்தில் அனலை கொடுக்காது. நுழையும் பொழுது அது குளிர்ந்த காற்றாக நுழையும். உள்ளே சற்று அந்த கடலோர மாவட்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக போகத்தான் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் லேசாகி மேலெடுந்து வறண்ட காற்றாக மாதிரி அனலாக மாறும். அதனால பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு மட்டும்தான் அதிகமான அனல் இருக்கும். அது ஆந்திர பிரதேசத்திலேருந்து அனல் தான். வடக்கே போக போக அதிக அனல் 113 114 டிகிரி வரைக்கும் பாகிஸ்தான் எட்டும். ஆகவே அங்கே தான் அச்சப்பட வேண்டும், அவர்கள் தான் அச்சப்பட வேண்டும். ஆனால் அவர்களும் பாவம்தான். காஷ்மீர் எல்லையோர பகுதி மட்டும்தான் கொஞ்சம் கம்மி, காஷ்மீர் மட்டும்தான் வெப்பம் கம்மி. பஞ்சாபில் இருந்து உத்தரகாண்டே வெப்பம் அதிகம். டெல்லியா அனல் காற்று, டெல்லியெல்லாம் கடும் அனல் வீச போகிறது. ராஜஸ்தான் அதை விட கொடூரமானது. குஜராத் மற்றும் அப்படியே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான்லாம் மிக மோசமான வெயிலாக இருக்க போகிறது, பாலைவன பகுதி இந்த ஆண்டு. ஆனால் அதே நேரத்தில் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை கூடுதலாக பெய்யும். அது ஒரு புறம் இருக்க, தமிழ்நாட்டோட வானிலையை பார்க்கும் பொழுது இன்றைக்கு மீண்டும் மதியத்தில் மழை தொடங்கும் டெல்டாவிலே. டெல்டா மட்டுமல்ல, தென்கடலோரத்திலும் டெல்டாவிலும் இன்றைக்கு ஒரு கூடுதல் பரப்பில் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக பரவலாக இருக்கும். டெல்டாவில் இப்போ காலை பெய்த இடம் போக, நேற்றைக்கு பெய்த இடம் போக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் இன்றைக்கு மதியம் பொழியும். நேற்றைக்கே நிறைய இடங்களில் மழைப்பொழிவு 5 சென்டிமீட்டர் அரிச்சபுரத்தில் பெய்திருக்கிறது. 5 சென்டிமீட்டர் இருக்கிறது இந்த கோடையில் அதிகம்தான். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் இன்றைக்கும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பட்டுக்கோட்டையில் ரெண்டாவது நாளாக மழை. ஆகவே இன்றைக்கு மதியத்தில் டெல்டாவில் நேற்றைக்கு பெய்யாத இடம், இன்றைக்கு பெய்யாத இடம், இன்றைக்கு அதிகாலை பெய்யாத இடத்துல இன்றைக்கு மதிய மழை இருக்கும். காலை பெய்த இடத்துலையும் மதியம் இருக்கலாம். ஆகவே ஒதுக்கி ஒதுக்கி காற்று குவிதலை பொறுத்து அமையும், காற்று குவிதலை பொறுத்து அமையும். இன்றைக்கு மதியம் டெல்டா மாவட்டங்களில் ஒரு 1:30, 12:45, 12:30 மணிக்கு மேல் 3:30 மணிக்குள் இந்த மழைப்பொழிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே இருக்காது. மாலையில் டெல்டாவுக்கு இருக்காது. மீண்டும் டெல்டாவிற்கு மழை அதிகாலை தான். மீண்டும் நாளை அதிகாலை தான் மழை இருக்கும். டெல்டா மழை நேரம் வந்து அதிகாலை மதியம்.
தென் மாவட்ட மழை நேரம் மாலை இரவு, கேரள எல்லையோரத்திற்கு இரவு நள்ளிரவு அதிகாலை, கேரளாவிற்கு அதிகாலை கண்டிப்பாக நள்ளிரவு, அதாவது இரவுக்கு பிறகு இரவு முழுவதுமே கேரளா மழை தான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நேற்றைய மழைப்பொழிவு திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும் எட்டிவிட்டது. ஆனால் இன்னும் கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு எட்டல, திருப்பூர் வடக்கு எட்டல. இன்றிலிருந்து எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாநகரம், மேட்டுப்பாளையம், அவினாசி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தோட பிற பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தோட உடுமலைப்பேட்டை மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய திருப்பூர் தலைநகர் பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதி, இங்கெல்லாம் இன்றிலிருந்து மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிற பகுதிகள், திருச்சி, கரூர் மற்றும் நாமக்கல், சேலம். சேலத்துக்கு கூட இன்றைக்கு வாய்ப்பு கம்மி இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அப்படி வேணும்னா லைட்டாக ஓரிரு இடங்களில் தொடங்கலாம். நாளை 28ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக சேலம், 29ஆம் தேதியிலிருந்து நாமக்கல், 30ஆம் தேதியிலிருந்து கிருஷ்ணகிரி, அப்புறம் 1ஆம் தேதி கண்டிப்பாக 100% உறுதியாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் எல்லாமே இருக்கு. 28க்கு மேல் படிப்படியாக வடகடலோரத்திற்கும் மழைப்பிடிப்பு கொடுக்க தொடங்கும். நல்லா பாருங்க, நேற்றைக்கு அதிராம்பட்டினத்துக்கு பட்டுக்கோட்டை கொடுத்த மழை இன்றைக்கு மன்னார்குடிக்கு முன்னேறி இருக்கு. நீடாமங்கலத்துக்கு நேற்று மதியமே முன்னேறிடுச்சு. கும்பகோணம் வரைக்கும் நேற்று மெலட்டூர்லாம் பெய்திருக்கு. அதற்கு வடக்கே இன்றைக்கு மதியத்தில் பெய்ய வாய்ப்பு இருக்கு. நாளை கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கும், நாளை மறுதினம் கடலூர் மாவட்டத்திற்கும், இப்படி 28ஆம் தேதி வடகடலோரத்திற்கும் 1ஆம் தேதியிலிருந்து முதல் வாரம் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. சரி, முதல் வாரத்தில் 5ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் தொடங்க போகுது. அது பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். கேரளா மிக குறைந்த வெப்பநிலை இருக்கும். அதுக்கு அடுத்த இடத்துல புதுச்சேரி, தமிழ்நாடு இருக்கும். அதற்கு அடுத்த இடத்தை கடலோர ஆந்திர பிரதேசம் இருக்கும். அடுத்தது ஒடிசாலாம் மழை இருக்கும். பெரிய அனல் வங்க கடலோரம் இருக்காது. அரபிக் கடலோரமும் கேரளாவுக்கு இருக்காது. கர்நாடகாவில் இருக்கு. வடக்கே போக போக தான் வெயில் அதிகமாக இருக்கும். அக்னி குறித்த கவலை வேண்டாம். அக்னியில் வெயில் இருந்தாலும் புழுக்கம் தான் அதிகமாக இருக்கும். சுடும் வெயில் இருக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுடும் வெயில் இருக்காது. புழுக்கம் வியர்வை இருக்கும். புழுக்கம் வியர்வைக்கு பிறகு மதிய மாலை இடிமழை பொழிவை கொடுக்கும். படிப்படியாக பரவலாக்கும். மே மாதம் முழுவதுமே மாலை இரவு, அதாவது டெல்டாவிலே மதியம், பிற மாவட்டங்களில் மாலை இரவு, டெல்டாவில் மீண்டும் அதிகாலையில், இப்படி மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகவே அங்கே பெய்து விட்டது, இங்கே பெய்து விட்டது, ஐயையே ஒதுக்கிவிட்டு போய்விட்டது என்ற மனக்கவலை வேண்டாம். எதிர்பார்த்தது போலவே 26ஆம் தேதியே மழை தொடங்கும் என்று சொன்னபடி வந்துவிட்டது. 27ஆம் தேதி கூடுதல் பரப்பிலே பொழிந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் வரக்கூடிய நாட்களில் நம்பிக்கை வந்து விட்டது, பெய்ய போகிறது என்ற நம்பிக்கை உங்கள் மனதில் இருக்க வேண்டுமே தவிர மனக்கவலையே சுமந்து கொண்டு பெய்யவில்லையே பெய்யவில்லையே என்ற ஒரு பக்கம் இருக்க, பெய்து விடுமோ பெய்து விடுமோ என்ற அச்சம் ஒரு பக்கம் இருக்க அறுவடை விவசாயிகளுக்கு வேண்டாம். மாலை இரவுதான் மழை, அறுவடையும் செய்து கொண்டே இருங்கள். மே மாதத்தில் பரப்பில் அதிகரிக்க போகிறது மழை, அதனால் அறுவடையை தாமதப்படுத்த வேண்டாம். முடிந்தவரை விரைந்து அறுவடை செய்திடுக. மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது என்ற கவலை வேண்டாம். உங்களுக்கும் பெய்யும் நாட்கள் நெருங்கிவிட்டது, பொறுத்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.